சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீன ராசி நேயர்கள் அனைவருக்கும் டிசம்பர் முப்பதாம் தேதி அமாவாசை நடக்க இருக்குது. அந்த அமாவாசைக்கு பிறகு கிரகங்களுடைய அமைப்பானது மாறி இருக்குது. அதனால் உங்களுடைய வாழ்க்கையில் சில பல விஷயங்கள்லாம் நடக்க போகுது. அந்த விஷயங்கள்லாம் என்ன, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயங்களை முக்கியமாக செய்யணும், செய்யக்கூடாது, குறிப்பாக ஏதாவது கெட்ட விஷயம் நடக்கிற மாதிரி இருந்தால் அதில் இருந்து விடுபட என்ன மாதிரி விஷயங்களை எளிய முறையில் பரிகாரங்கள்லாம் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுமையாக பார்க்க போகிறோம். இந்த பதிவில் சொல்லப்படக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே மீனராசி நேயர்கள் அனைவருக்குமே பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கக்கூடுங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் ஏதாவது இருந்தால் அதை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் முருகா போற்றி போற்றி அப்படின்ற இந்த சக்தி வாய்ந்த மூல மந்திரத்தை மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த சமயத்தில் அந்த முருகப்பெருமானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டுதல் வைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே இந்த முருகப்பெருமான் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாருங்க. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள் அனைத்தையும் நீங்கள் உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சா நம்மளுடைய Murugan astro சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மீன ராசி அப்படிங்கிறது காலபுருஷனுக்கு பன்னிரெண்டாவது ராசி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ராசியுடைய பாகை எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி முப்பது முதல் முந்நூற்றி அறுபது வரை இருக்குது. இது ஒரு நீர் ராசி, உபய ராசி, இரட்டைப்படை ராசி மற்றும் பெண் ராசி அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் இந்த ராசியுடைய வடிவமானது மீனின் வடிவத்தை உடையதாக இருக்கக்கூடாதுங்க. மேலும் இந்த ராசியில் புரட்டாத்தி நட்சத்திரத்தின் நான்கு பாதங்களும், உத்திரட்டாத்தி நட்சத்திரத்தின் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்களும், ரேவதி நட்சத்திரத்தில் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்களும் அடங்கியிருக்கு. மேலும் இந்த ராசிக்காரங்க எப்படிப்பட்டவங்களா இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே உண்மையானவங்களா இருப்பாங்க. வீரம் அப்படிங்கிறது அதிகமாக இவங்க கிட்ட இருக்கும். செல்வாக்கு உடையவங்களா இருப்பாங்க. தர்மம் செய்யும் எண்ணம் உடையவங்களா இருப்பாங்க. ஆன்மீகத்தில் ஈடுபாடு அதிகமாக இருக்க விருப்பம் உடையவங்களா இருப்பாங்க. அமைதியை விரும்பக்கூடிய நபர்கள், பழக்க வழக்கங்களில் மதிக்கக்கூடிய ஒரு அன்பர்கள். மேலும் நுட்பமானவங்க. அன்பு, கருணை, இரக்கம், மனிதாபிமானம் போன்ற குணங்கள் அதிகமாக இவங்க கிட்ட இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அதிகமாக செலவு செய்யக்கூடிய ஒரு நபர்களாகவும் இவங்க இருப்பாங்க. மேலும் உங்களுக்கு திங்கள், வியாழன், செவ்வாய் போன்ற கிழமைகள் நன்மை தரக்கூடிய கிழமைகளாக இருக்குங்க. வெள்ளை, மஞ்சள், சிகப்பு போன்ற நிறங்கள் நன்மை தரக்கூடிய நிறங்களாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் சித்திரை, பங்குனி, ஆடி, கார்த்திகை போன்ற தமிழ் மாதங்கள் உங்களுக்கு நன்மை தரக்கூடிய மாதங்களாகவும் சொல்லப்படுது. மேலும் உங்ககிட்ட இருக்கக்கூடிய சிறப்பான குணங்கள்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நீதி நேர்மையை கடைபிடிப்பீங்க, அன்பானவங்களாக இருப்பீங்க, மென்மையானவங்களாக காணப்படுவீங்க. குறிக்கோள் அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகமாக இருக்கும். பயணத்தில் அதிகளவு ஆர்வம் காட்டுவீங்க. உள்ளுணர்வு உடையவங்களாக இருப்பீங்க. உங்ககிட்டயுமே சில பல விஷயங்கள்லாம் மாற்றிக்கொள்ள வேண்டிய விஷயங்களாக இருக்குது. அதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா முடிவெடுக்க ரொம்பவே தயக்கப்படுவீங்க. தன்னம்பிக்கை இல்லாதவங்களாக இருப்பீங்க. ரொம்பவே சுயநலம் பிடித்தவர்களாக இருப்பீங்க. ஏமாறு குணம் அப்படிங்கிறது உங்ககிட்ட அதிகமாக இருக்கும்.
ஸோ நான் சொன்ன மாதிரி சின்ன சின்ன விஷயத்தை மட்டும் இந்த மீனராசி நேயர்கள் மாற்றிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களை போல் சிறந்த மனிதர்கள் யாருமே இருக்க மாட்டாங்க. ஸோ நான் சொன்ன மாதிரி இந்த சின்ன சின்ன விஷயங்களை மட்டும் மாற்றிக்கோங்க. இப்படிப்பட்ட மீனராசி நேயர்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் நிகழப்போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்கழி மாத கிரக நிலையை ஆராய்ந்து பார்க்கும்போது உங்களுடைய ராசிநாதன் குரு வக்ரம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. மேலும் ஏழரை சனியின் விரய சனி ஆதிக்கம் நடைபெறுது. எனவே விரயம் கொஞ்சம் அதிகமாக தான் உங்களுக்கு இருக்கும். எந்த புதிய முயற்சி எடுத்தாலுமே அதில் தடை தாமதம் உருவாகக்கூடும். காரியங்கள் கடைசி நேரத்தில் கைக்கூடி வந்துருங்க. என்றாலுமே அதுவரை மன நிம்மதி குறைவாகவே இருக்கக்கூடும். புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்க போராட்டம் அதிகரிக்கும். அதிகார பதவியில் இருப்பவங்களையும் அருகில் உள்ளவர்கள் பகைத்து கொள்ளாமல் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. மாத தொடக்கத்தில் கடகத்தில் உள்ள செவ்வாய் மகரத்தில் சஞ்சரிக்கும் சுக்கிரனை பார்க்கிறாரு. மேலும் சுக்கிரன் கும்பத்தில் சென்ற பிறகும் செவ்வாயின் பார்வை அவர் மீது பதியுது. மேலும் உங்கள் ராசிக்கு இரண்டு மற்றும் ஒன்பது ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் தான் இந்த செவ்வாய் பகவான். மேலும் மூன்று மற்றும் எட்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியான சுக்கிர பகவான். இதன் பார்வை பலனால விலை உயர்ந்த பொருட்கள் வாங்கும் யோகம் உங்களுக்கு அமைய போகுது. மேலும் கடன் சுமை குறைய புதிய முடிவெடுப்பீங்க. மேலும் நெருக்கடிகள் நிலை அனைத்துமே விலகப் போகுது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. நீண்ட தூர பயணங்கள் பலன் தரக்கூடிய விதத்தில் இருக்கக்கூடும். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். துணிவும் தன்னம்பிக்கையும் கூடும். தொழில் ரீதியாக எடுத்த புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். அதே போல் உங்கள் ராசிக்கு அதிபதியான குரு பகவான் மட்டுமல்லாமல் உங்கள் ராசியின் தொழில் ஸ்தானத்திற்கு அவரே அதிபதிங்க. அப்படிப்பட்ட குரு வக்ரம் பெறுவது அவ்வளவு நல்லதில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றம் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஆரோக்கிய தொல்லை அதிகரிக்கும். அடுத்தவருடைய விஷயத்தில் தலையிடுவதன் மூலமாக வீண் விவாதங்கள் ஏற்பட்டு மன வருத்தம் அடைவீங்க. தொழிலில் உள்ள பங்குதாரர்கள் விலகுவதாக சொல்லி அச்சுறுத்துவார்கள். உத்தியோகத்தில் சக பணியாட்களால் தொல்லை உண்டாகும். உங்களிடம் ஒப்படைக்கப்பட்ட பொறுப்புகளை மற்றவர்களிடம் கொடுக்க வேண்டாம். பரிகார தலங்களுக்கு சென்று வர வேண்டும் என்ற ஆசை இருந்தால் அது நிறைவேறுவதில் தாமதம் ஏற்படும். மேலும் மார்கழி மாதம் பதினைந்தாம் தேதி கும்பராசிக்கு சுக்கிர பகவான் செல்ல போறாரு. மேலும் உங்க ராசிக்கு மூன்று மற்றும் எட்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் தான் இந்த சுக்கிர பகவான். மேலும் அஷ்டாதிபதி பன்னெண்டில் மறையும் இந்த நேர நல்ல இந்த நேரத்தில் உங்களுக்கு நல்ல விதமான மாற்றம் கிடைக்கும். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்பதற்கேற்றாற் போல எதிர்பார்த்த நல்ல சம்பவங்கள் அனைத்துமே நடக்கும். மேலும் பொது வாழ்வில் ஈடுபட்டிருப்பவங்களுக்கு தலைமை பொறுப்புகள் தேடி வரப்போகுது. பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். பயணங்களால் பலன் கிடைக்கும். பாகப்பிரிவினைகள் சுமூகமாக முடியும். மேலும் மார்கழி பதினேழாம் தேதி தனுசு ராசிக்கு புதன் செல்ல போகிறாரு. மேலும் உங்கள் ராசிக்கு நான்கு மற்றும் ஏழு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் தான் இந்த புதன் பகவான். அவர் தொழில் ஸ்தானத்திற்கு வருவது நல்ல நேரமாக உங்களுக்கு அமைய போகுது. புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். புகழ் மிக்கவர்களின் ஒத்துழைப்பு கிடைக்க ரொம்பவே சந்தோஷகரமாக காணப்படுவீங்க. மாமன் மைத்துனர் வழியில் இருந்து வந்த மனக்கசப்புகள் அனைத்துமே மாறப்போகுது. வாழ்க்கை துணைக்கு வேலை கிடைத்து உதிரிய வருமானம் கிடைக்கும்.
அது மட்டும் இல்லாமல் தொழிலை விரிவுபடுத்த எடுத்த முயற்சி அனைத்துமே பலன் கொடுக்கும். உத்தியோகத்தில் சலுகைகள் கிடைக்கும். உங்களுடைய கை ஓங்கும். மேலும் பொது வாழ்வில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட காலகட்டமாக இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா எதிர்பார்ப்புகள் அனைத்தும் நடக்கும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் வந்து சேரும். மேலும் உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு கேட்ட சலுகைகள் கிடைக்கும். கலைஞர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்க போகுது. மாணவ மற்றும் மாணவிகளுக்கு படிப்பில் அக்கறை கூடும். பெண்களுக்கு உடல் நலனில் கவனம் தேவை. மேலும் வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு போதுமான அளவில் இந்த காலகட்டமானது ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் வெளி வட்டாரத்தில் உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் நல்லபடியாக இருக்கும். பணவரவு அப்படிங்கிறது திருப்தி தரக்கூடிய வகையில் இருக்கும். காரியங்கள் அனைத்துமே அனுகூலமாக முடியும். குடும்பத்தில் வசதி வாய்ப்புகள் பெருகும். வீட்டில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் கூடிக்கொள்ளும். பெண்களால் நன்மைகள் உண்டாக போகுது. புதிய ஆடை ஆபரணங்கள் சேர்க்கை உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். சகோதரர் வகையில் உதவிகள் கிடைக்க போகுது. உறவினர்களால் நன்மைகள் ஏற்பட போகுது. குடும்ப தேவைகள் ஒவ்வொன்றாக நிறைவேறும். தந்தை வழியிலே எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாக முடியும். அரசாங்க காரியங்கள் அனுகூலமாக முடியும். பூர்வீக சொத்து பிரச்சனையில் பொறுமை கடைபிடிப்பது ரொம்ப நல்லதுங்க. இன்னும் சிலருக்கு தடைப்பட்ட திருமணம் கூடி வரப்போகுது. வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் ஏற்பாடாகும். குடும்பத்தோடு கோயில்களுக்கு சென்று பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீங்க. அலுவலகத்தில் உற்சாகமாக நீங்கள் செயல்படுவீங்க. உங்களுடைய ஆலோசனைகள் நிர்வாகத்தினரால் ஏற்றுக்கொள்ளப்படுங்க. மேலதிகாரிகளின் ஆதரவு அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். இன்னும் சிலருக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. சக ஊழியர்களிடையே உங்களுடைய செல்வாக்கு அப்படிங்கிறது ரொம்ப அதிகரிக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் லாபம் அதிகமாக கிடைக்கும். சக போட்டியாளர்களின் மறைமுக மறைமுக எதிர்ப்புகள் அனைத்துமே முறியடிப்பீங்க. பங்குதாரர்களோடு இணக்கமான சூழ்நிலை ஏற்படும். ஆனாலுமே வியாபாரத்தை விரிவுபடுத்தவோ அல்லது புதிய முதலீடு செய்வதோ கண்டிப்பாக தவிர்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்மணிகளுக்கு இந்த காலகட்டம் மகிழ்ச்சி தரக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைகள் மற்றவர்களால் ஏற்றுக்கொள்ளப்படுங்க. உறவினர்களும் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களால் அனுகூலம் உண்டாகும். வேலைக்கு செல்லும் பெண்மணிகளுக்கு எதிர்பார்த்த சலுகைகள் கண்டிப்பாக கிடைக்கும். மேலும் உங்களுக்கு சாதகத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நாட்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் இருபத்தி ஒன்பது, ஜனவரி ஒன்று, நாலு, ஏழு, பதினொன்று. சந்திராஷ்டம தினங்கள் எப்பன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் இரண்டு, ஐந்து. வழிபட வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான், துர்க்கை அம்மன். செய்ய வேண்டிய பரிகாரம் தினமும் அல்லது செவ்வாய்க்கிழமை நாட்களில் கந்த சஷ்டி கவசம் பாராயணம் செய்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மேலும் வெள்ளிக்கிழமை நாட்களில் ராகுகால வேளையில் துர்க்கை அம்மனுக்கு நெய் தீபம் ஏற்றி வருவது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுகிறது. என்ன நேயர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் நாம் மீனராசி நேயர்கள் அனைவருக்குமே இந்த அமாவாசைக்கு பிறகு சில பல விஷயங்கள்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்க போகுது. அந்த விஷயங்கள்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் பார்த்துருப்போம். இந்த பதிவில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே உங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் அமையப்பெற்றிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓ முருகா போற்றி போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள் அனைத்தையும் நீங்கள் உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சா நம்மளுடைய முருகன் ஆஸ்ட்ரோ சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி.